மனுஷன் தப்பு பண்ற போது கூட அல்லாஹ் உடனுக்குடன் தான் தண்டனை கொடுக்கறது இல்லை. அவனை பத்தி பேசணும்னா சுபுகுரை பேசிட்டே இருக்கணும். அப்பமும் கூட அந்த தாகம் தனியாது, தாகம் தனியாது. கொஞ்சம் நீங்க இந்த ருசியை விளங்கிட்டீங்க வைங்களேன், ஒரு வினாடி ரப்ப விட்டு தூரமாக மாட்டீங்க. ஒரு தொழுகை இன்பம் இல்லாம நடக்காது. அல்லாஹ் எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானா. உங்க வீட்டு பெண்களுக்கு சொல்லுங்கள் அல்லாஹுவை பற்றி. அல்லாஹ் அடியாறுகளை அவங்க தவறு செய்யற போதெல்லாம் தண்டிக்கிறது இல்லை, சர்க்காரை ஆளும் தண்டிக்கிறது இல்லை. தவற குற்றம்ங்கிறாங்க, குற்றத்தை விட்டு ஒதுங்குங்கிறாங்க. குற்றத்தை விட்டு ஒதுங்கணும். பெருமானார் ஸல்லல்லாஹு தர்பாருக்கு ஒருவர் வருகிறார். வர்ற வழியில ஒரு பெண் மீது கண் பார்வை போய்விட்டது. அந்த அம்மாவை பார்த்துட்டாங்க. பார்த்துட்டா லக்கல் ஊலான்ட்டாங்க. நீ பார்த்தா அது உனக்கு அனுமதி தான். அனுமதினா எல்லாரும் வேறமா விளங்கிடக்கூடாது. என்ன அனுமதி? யதார்த்தமா பட்ட பார்வை அனுமதி. வஅலைக்க சானியான்னாங்க. நீ இன்னொரு முறை பார்த்தால் அது பாவம் என்றார். நம்ம ரோட்ல போறோம், போன போது ஒரு அம்மா பார்வை கண்ணில் பட்டாங்க, அந்த பார்வை அனுமதி. ஏன்னா அது யதார்த்தமா பட்டுச்சு. ரெண்டாவது பார்த்தால் அது ஹராம். அல்லாஹ் நம்முடைய கண்களை பாதுகாப்பானார். இது அவன் நிஅமத்தை உலகத்துக்கு பறைசாட்டுகிறது.